Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு காரசாரமான ஸ்பைசி மசாலா பன். வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். அந்த பிளேட்டில் ஒரே ஒரு பன்னை மட்டும் ரெண்டு ஸ்லைஸாக இருக்கிற மாதிரி, அதாவது மேலே ஒரு பகுதி கீழே ஒரு பகுதின்னு பர்கரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த பன்னை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பன்னோட ஒரு பகுதியில், அதாவது கீழ் பகுதியில் இருக்கிற பன்னில் பச்சை சட்னி வச்சுக்கலாம். இந்த சட்னி எப்படி அரைக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பூண்டு, உப்பு, லெமன் இல்லைன்னா புளி சேர்த்து அரைக்கிறது தான் இந்த க்ரீன் சட்னி. பன்னோட கீழ் பகுதியில், அதாவது ஒரு பன்னில் இந்த மாதிரி உள்பக்கமாக நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சட்னியை தடவினதுக்கப்புறமா ரெட் சட்னி எடுத்துக்கலாம். இது 2-3 பீஸ் தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகாய், உப்பு, வெள்ளைப்பூடு வச்சு அரைச்சது தான் இந்த சிகப்பு சட்னி. இதை மேல் பகுதியில் வைக்க போகிற பன்னில் உள்பக்கமாகவும் தடவிக்கலாம். அடுத்ததாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேபேஜ், அதாங்க முட்டைக்கோஸை இந்த மாதிரி மேலே வச்சுட்டு ஒரே ஒரு கேரட்டை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. அந்த துருவின கேரட்டையும் இந்த பன்னு மேலே வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இந்த வீடியோவில் நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வெள்ளரிக்காவையும் இந்த மாதிரி துருவிட்டு அந்த பன்னு மேலே வச்சிடலாம். தக்காளியையும் வெங்காயமும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இந்த மாதிரி மேலே வச்சதுக்கப்புறமா வெங்காயத்தை இந்த மாதிரி ரிங் ரிங்காக கட் பண்ணிக்கோங்க. வட்ட வட்டமாக கட் பண்ணி இதையும் மேலே வச்சுட்டு தக்காளி ஸ்லைஸு அதையும் இந்த மாதிரி மேலே வச்சு விட்டுறலாம். மேலே இருக்கிற பன்னையும் கீழே இருக்க பன்லையுமே நம்ம ஆல்ரெடி பச்சை சட்னி சிவப்பு சட்னியும் தடவியாச்சு. அதுவே காரமாக தான் இருக்கும். அதிகமாக காரம் சாப்பிட்றவங்க இந்த வெஜிடபிள்ஸ்க்கு இடையிலையும் இந்த பச்சை சட்னி சிவப்பு சட்னியை இந்த மாதிரி தடவிக்கலாம். பன்னோட ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பட்டர் தடவினாலும் தடவிக்கலாம், இல்லைன்னா இடையில கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டரை வச்சுக்கலாம். இந்த பொட்டேட்டோஸ் வந்து ஆப்ஷனல் தான். இந்த சிப்ஸ் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா வைங்க, இல்லைனா லேஸ் சிப்ஸ்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அதை கூட இந்த மாதிரி இடையில வச்சு விட்டுக்கலாம். கடைசியாக நாம் ஒரு ஓமா பிடிங்க, அதையும் இந்த மாதிரி மேலே தூவி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் அந்த பன்னு மேலே போட்டு விட்டாச்சு. இப்போது மேலே இருக்கிற பன்னை மெதுவாக தூக்கி அப்படியே திருப்பி கீழே இருக்க பன்னோட அமுக்கி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம காரசாரமான ஸ்பைசி மசாலா பன் தயார். இது அப்படியே பர்கர் மாதிரியும் எடுத்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா கத்தியால் இந்த மாதிரி நல்லா பீஸ் போட்டு கூட சாப்பிட்லாம்.
பச்சை சட்னி சிவப்பு சட்னிலாம் என்னம்மா போட்டு அரைச்சிக்கிட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெட் சில்லி சாஸ் இல்லைன்னா க்ரீன் சில்லி சாஸை கூட அதுக்கு பதிலாக ஆட் பண்ணிக்கலாம். என்னைக்காச்சும் ஒரு நாள் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் அடுப்பையே பற்ற வைக்காமல் டக்குன்னு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்பைசி மசாலா பண்ணை அப்போ ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காகவும் இந்த ஸ்பைசி மசாலா பண்ணை சாப்பிட்லாம், இல்லைனா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட இதை எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்பைசி மசாலா பன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு உங்களோட லைக் போடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ஸ்பைசி மசாலா பண்ணை ஷேர் பண்ணுங்கள்.
இதே மாதிரி வேறொரு டேஸ்டியான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.